ஒருத்தர் பேரில் ஒன்பது சிம் கார்டுக்கு மேலே இருந்தால் ஜெயில் தண்டனையா? சிம் கார்டு வாங்குறது ஒரு குத்தமாப்பா? எவனோ ஒருத்தன் என் பேரில் சிம் கார்டு வாங்கிட்டானா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் இன்னைக்கு இந்த சிம் கார்டு பற்றி வந்திருக்கக்கூடிய நியூஸை கேட்டு புலம்பிட்டு தான் இருக்காங்க. உண்மை என்ன, எந்த அடிப்படையில் இந்த செய்தி வந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்தியன் கவர்மெண்ட் கடந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு புது சட்டத்தை அறிமுகப்படுத்துகிறாங்க. அந்த சட்டத்தினுடைய பெயர் Indian telecommunication act twenty twenty three. இந்த சட்டத்தின் அடிப்படையில் சில புதிய விதிகள், புதிய சட்டங்களை கொண்டு வராங்க. எதுக்காக அப்படின்னா, பொதுவாகவே வந்து இப்போது குற்றங்கள் நடக்குது இல்லையா, அது எந்த மாதிரியான குற்றமாக இருக்கட்டும், ஒரு கொலை கொள்ளை மாதிரியான குற்றமாக இருந்தாலும் சரி, இல்லை சைபர் கிரைமாக இருந்தாலும் சரி, இந்த குற்றங்களுக்கெல்லாம் அடிப்படை காரணமாக வந்து இப்போது மொபைல் ஃபோன்ஸு இல்லை அதிலிருந்து செய்யக்கூடிய தகவல் பரிமாற்றம் இது பெரிய காரணமாக இருக்குது. ஒருத்தர் ஃபோன் யூஸ் பண்ணுறாரு, அவர் ஏதோ ஒரு குற்ற செயலில் ஈடுபடுறாரு அப்படின்னா அந்த சிம் கார்டை யார் வாங்கினா, அது யாரோட பேரில் இருக்குன்னு விசாரிக்கும் போது அங்கே போய் செக் பண்ணி பார்க்கும்போது பல நேரங்களில் அந்த சிம் கார்டை வச்சிருக்கவர் வேற ஒருத்தர் பேரில் வாங்கியிருக்காரு, இல்லை சைபர் கிரைமில் ஒரு குற்றத்தை விசாரிக்கிறாங்க காவல்துறை அப்படின்னா அப்பவும் இந்த மாதிரி சிக்கல்கள் வருது. இந்த மாதிரி சிக்கல்கள் பரவலாக வர்றதுனால தான் இப்போ என்ன ஒரு ரூல்ஸை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, ஒருத்தர் பேரில் அதிகபட்சமாக ஒன்பது சிம் கார்டு வரையும் வாங்கிக்கலாம், அதுக்கு மேலே போச்சு அப்படின்னா அதற்கான அபராதங்கள் விதிக்கப்படும், ஃபைன் போடப்படும் அப்படிங்கிறது தான் இந்த சட்டத்தினுடைய முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. இந்த சட்டம் வர்றதுக்கு முன்னாடி வேற சில சட்டங்கள் இருந்தது. Indian telegraph act nine eighteen eighty five, wireless telegraphy act nineteen thirty three, telegraph wires act nineteen fifty. இந்த சட்டங்கள் அடிப்படையில் தான் இதுக்கு முன்னாடி இந்த சிம் கார்டு, ஃபோன் வாங்குறது, அதுக்கப்புறம் தொலைத்தொடர்பு நிறுவனங்களுடைய அதிகாரங்கள் என்னென்ன இருக்குது, அவங்க எந்த மாதிரி கட்டணங்களை விதிக்கலாம் அப்படின்னு இந்த மொபைல் ஆப்ரேட்டர்ஸ் இருக்காங்கல்ல, ஏர்டெல்லு, வோடஃபோன் இல்லைன்னா ஜியோ, இந்த மாதிரி நிறுவனங்களுக்கான ரூல்ஸாக இருக்கட்டும், இல்லை அவங்க கொடுக்கக்கூடிய சிம் கார்டு அதில் என்னென்ன விதிகள் அப்படிங்கிறத நான் முன்னாடி சொன்ன இந்த மூன்று பழைய சட்டங்கள் அடிப்படையில் தான் இது வரைக்கும் நிர்ணயிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது அண்மையில் கிரிமினல் லாஸை கூட மாற்றிருந்தாங்க. பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட அந்த ரூல்ஸையே நம்ம இப்போ வரையும் ஃபாலோ பண்ண முடியாது. அதுவும் மொபைல் மாதிரியான டெலிகம்யூனிகேஷன் தொலைத்தொடர்புகளில் நிறைய டெக்னாலஜிஸ் வந்துருச்சு. இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த சட்டங்களை திருத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட பார்லிமெண்ட்ல இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில பகுதிகளை இந்த ஜூன் மாதத்திலிருந்து அமல்படுத்த போவதாக மத்திய அரசு அறிவித்திருந்தாங்க. அதன் அடிப்படையில் தான் ஒரு சில விதிகள் அமலுக்கு வருவதாக சொல்லியிருக்காங்க. அதில் தான் நமக்கு இந்த சிம் கார்டு சம்பந்தமான ஒரு புது ரூல்ஸ் வந்திருக்கு. இதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? முதல்ல ஒருத்தர் பேரில் எத்தனை சிம் இருக்குன்னு நமக்கு தெரியாது. நம்ம சிம் வாங்குறது ஒரு பத்து வருஷம் முன்னாடியோ இல்லை பதினஞ்சு வருஷம் முன்னாடியோ வாங்கியிருப்போம். ரீசெண்டாக வாங்கினவங்கலாம் அந்த ஆதார் கார்டு கொடுத்து வாங்கியிருப்பாங்க. முன்னாடி வாங்கினவங்க வேறு ஏதாவது ஒரு ப்ரூஃப் கொடுத்து வாங்கியிருப்பாங்க. ஒருத்தருடைய பேரில் எத்தனை சிம் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கும் இந்தியன் டெலிகம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட் ஒரு வெப்சைட்டை கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட்டில் போய் நம்ம செக் பண்ணலாம். அந்த வெப்சைட்டோட நேம் என்ன அப்படின்னா சஞ்சார் சதி. இந்த வெப்சைட் நம்ம கூகுளில் போய் செக் பண்ணாலே இந்த வெப்சைட் வந்துடும். அந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு நம்மளுடைய மொபைல் நம்பரை என்டர் பண்ணி ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை நம்ம என்டர் பண்ணோம்னு சொன்னால் ஒருத்தருடைய பேரில் எத்தனை சிம் கார்டு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம அந்த வெப்சைட் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை நம்ம பயன்படுத்தாத ஒரு நம்பர் வேற யாரோ ஒருத்தர் வந்து நம்ம ப்ரூஃபை பயன்படுத்தி ஒரு சிம் வாங்கியிருக்காங்க அப்படின்னா அந்த வெப்சைட்லேயே நம்ம ரிப்போர்ட் பண்ணலாம். அந்த மாதிரியான ஒரு ப்ரொவிஷனையும் கொடுத்துருக்காங்க.
சரி, இவ்வளோ நடைமுறைகளை ரூல்ஸ் போட்டாச்சு, உங்கள் பேரில் எத்தனை சிம் இருக்குன்றதை செக் பண்ணுறதுக்கான ஒரு நடைமுறையும் உருவாக்கியாச்சு. இதுக்கப்புறமும் ஒருத்தர் வந்து அவருடைய பேரில் மானாவாரியாக சிம் வாங்குறாரு, இஷ்டத்துக்கு வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா அதை கட்டுப்படுத்துறதுக்கு கவர்மெண்ட் சில ரூல்ஸை கொண்டு வந்திருக்காங்க. அதுதான் என்னென்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முதல் முறை இந்த விதியை, அதாவது இந்த சிம் கார்டு வாங்குறதை பொறுத்த வரைக்கும் நேரடியாக இந்த சட்டத்தில் ஒன்பது சிம்முக்கு மேலே வாங்கினா இந்த தண்டனை, அவர் ஜெயிலுக்கு போகணும் இல்லை அவருக்கு ஃபைன் அப்படிங்கிறத சொல்லலை. ஆனால் இதில் வேற சில ப்ரொவிஷன்ஸ் இருக்குது. என்ன சொல்கிறாங்கன்னா, முறைகேடாக ஃப்ராடுலண்ட்டாக ஒருத்தர் சிம் வாங்குறாரு அப்படிங்கிறது தெரிய வந்ததுன்னா அப்போ அவருக்கு எந்த மாதிரி தண்டனைகள் கிடைக்கலாம் அப்படிங்கிறத இந்த சட்டத்தில் கொடுத்துருக்காங்க. முதல் முறை அப்படி ஒருத்தர் ஒரு பிரச்சனையில் மாட்டுறாரு, அது தெரிய வருது அப்படின்னா ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் அவருக்கு அபராதம் விதிக்க வாய்ப்பு இருக்கிறது. இதுவே ஒரு ரிப்பீட்டட் அஃபண்டராக இருக்கார், ஒரு முறை மாட்டி ஃபைன் கட்டியிருக்காரு, மறுபடியும் அதே பண்ணுறாரு அப்படின்னா ரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் அவருக்கு ஃபைன் போட வாய்ப்பு இருக்கு. அது தொடர்கதையா போகுது. இத்தனை முறை அவர் வந்து ஃபைன் கட்டியும் திருந்தலை அப்படின்னா அவர் திரும்பவும் ஒரு சிம் வாங்கக்கூடிய பிரச்சனையில மாட்டுறாரு அப்படின்னா அவருக்கு அதிகபட்சமாக மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனையோ அல்லது ஐம்பது லட்சம் ரூபாய் வரை ஃபைனோ போடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இல்லை இது ரெண்டுமே ஜெயிலு ப்ளஸ் ஃபைன், இது ரெண்டுமே விதிப்பதற்கும் சட்டத்தில் வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது தான் அது எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிறது தெரியும். ஒரு சட்டத்தை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றி குடியரசுத் தலைவருடைய ஒப்புதல்லாம் வாங்கி அதை கெசட்டில் நோட்டிஃபிகேஷனாக வெளியிட்டு அதை செயல்படுத்தும் போது தான் கிளியரான ஒரு ஃப்ரேம் ஒர்க் கொடுப்பாங்க. இதை எந்தெந்த ஆஃபீஸர்ஸ் கண்காணிப்பாங்க, இது எந்த லிமிட்டுக்குள்ளே வரும் அப்படிங்கிற பல கேள்விகள் நமக்குள்ளே இருக்கும். இது எல்லாமே இனி வரப்போகிற நாட்களில் தான் தெரியும். பட் இப்போதைக்கு நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, முதல்ல உங்களுடைய நம்பரை போயிட்டு இந்த வெப்சைட்டில் செக் பண்ணுங்க. நான் கீழேயும் அதை கொடுத்துருக்கேன். செக் பண்ணி அதில் உங்களுடைய பேரில் ஒன்பது சிம்முக்கு மேலே இருந்தது, இல்லை உங்கள் பேரில் வேற யாரோ சிம் வாங்கியிருக்காங்க அப்படின்னா உடனடியாக அதை அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்துங்க. அதை தான் இந்த வீடியோ மூலமாக சொல்ல வேண்டிய விஷயம். சொல்லப்போனால் டிசம்பரில் இந்த சட்டம் கொண்டு வந்த பிறகு சில மாதங்கள்லேயே வந்து எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. எந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எல்லாரும் ரீவெரிஃபை பண்ணுங்க. இப்போ ஒருத்தருடைய பேரில் நிறைய சிம் இருக்குன்றது அவங்க ஈஸியாக தெரிஞ்சிடும், அங்கே உட்காந்து சிஸ்டமில் எடுத்துட முடியும். அப்படி ஒரு ஒரு பேரில் நிறைய சிம்ஸ் இருக்குது அப்படின்னா அவங்க எல்லாருக்குமே தகவல் கொடுத்து ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. இந்த நம்பரை ரீவெரிஃபை பண்ணுங்க அப்படின்னா வெரிஃபை பண்ணும்போது ஒருவேளை அது ஒன்பது அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த லிமிட் இருக்கு இல்லையா, அதுக்கு மேலே போகுது அப்படின்னு சொன்னால் சரண்டர் பண்ணிடுங்க. அப்படி இல்லைன்னா டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு நம்பர் வச்சுருப்போம், ரொம்ப நாளாக அது நம்மளே வச்சுருக்கோம் அப்படின்னா வேற வீட்டில் இருக்கக்கூடிய இன்னொருத்தர் பேரில் அதை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது, இல்லைன்னா டிஸ்கனெக்ட் பண்ணுறது, இந்த மாதிரியான வாய்ப்புகளை கொடுத்துருந்தாங்க. அதையும் பயன்படுத்தாதவர்கள் இனிமேல் வரக்கூடிய நாட்களில் இதை சரியாக கொண்டு வரணும். இது இதன் மூலமாக சட்டம் ஒழுங்கு, நாட்டினுடைய பாதுகாப்பு, இந்த மாதிரியான விஷயங்களில் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். செக்யூரிட்டி அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்டில் தான் இதை பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் உடனடியாக இதை பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு கமெண்ட்லேயும் வந்து பதிவு பண்ணுங்கள்.